The Local Government Election Sri Lanka 2025.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எங்களுடைய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர் அனுர குமார திசாநாயக் அவர்களை இந்த நிகழ்விற்கு நாங்கள் வருக வருக என வரவேற்று நிற்பதில் பெரும் மகிழ்வடைந்து கொள்கின்றோம்.
මැතිවරණයකදී බෙදුණු දේශපාලන
தேர்தல்களின் போது பிளவுபடும் அரசியலை மாற்றினோம். தேர்தல் மக்களை பிரிப்பதாக முன்னர் கூறப்பட்டது. வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்வர், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்வர், தென்மாகாண மக்கள் சிங்கள கட்சிகளை தெரிவு செய்வர். ஆனால் கடந்த தேர்தல்களில் வடக்கு, கிழக்கு, தென் மாகாணங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் இணைந்து தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தனர். அந்த தேர்தலூடாக அனைவரும் ஒன்றுபட்டோம். இனி ஒருபோதும் பிளவுபடாமல் அரசியலில் ஈடுபடுவோம். அனைவரும் ஒன்றுபட்டு வாழும் நாடே எமக்கு தேவையாக உள்ளது. சமாதானமாக வாழும் நாடே எமக்கு அவசியம். நாம் அனைவரும் இனவாதத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள். ஒருவருக்கொருவர் சந்தேகத்துடன் செயற்பட்டுள்ளோம். மோதல் ஏற்பட்டது, யுத்தம் நிலவியது. போதுமான அளவு நாம் இனவாதத்தால் பாதிக்கப்பட்டோம். எதிர்வரும் காலங்களில் இனவாதத்திற்கு இடமளிக்காது தேசிய ஒற்றுமையை பாதுகாத்து தேசிய ஒற்றுமைக்காக புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டில் இனி பெரிய சிறிய என்ற மக்கள் இல்லை. இருப்பது ஒரே மக்கள். தமிழ், சிங்கள, முஸ்லிமாக இருக்கலாம், வடக்காக, கிழக்காக, தெற்கு பகுதியில் வாழ்பவர்களாக இருக்கலாம். அனைவரும் இலங்கை மக்கள் மாத்திரமே என்பதை நினைவூட்டுகின்றோம். யுத்தத்தை காரணம் காட்டி மக்களின் காணிகளை அரசாங்கத்தினால் கையகப்படுத்தினர். சில வீதிகளை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. சில தனியார் காணிகள் வன பாதுகாப்பு திணைக்களத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் தீர்வு பெற்றுக் கொடுத்து மக்கள் சுதந்திரமாக அவர்களின் அன்றாட வாழ்க்கையை முன்கொண்டு செல்வதற்கு, தமது காணிகளில் மீள்குடியேறுவதற்கு, தமது காணிகளில் பயிரிடுவதற்கு தேவையான வசதிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும். எமது நாட்டின் அபிவிருத்தியில் மன்னார் மிக முக்கிய இடமாகும். எமது கடற்பரப்பு எமக்கு பாரிய வளங்களை வழங்கியுள்ளது. மன்னாரில் உள்ள பெரும்பாலான மக்கள் கடற்றொழிலில் ஈடுபடுகின்றனர். ஆனால் பேசாலை பகுதியில் எமது கடற்பரப்பு மீன் வளத்தை யார் அறுவடை செய்கின்றார்கள் என்பது நாம் அறிவோம். சட்டவிரோதமாக படகுகளில் மீன் பிடிக்கப்படுவதால் எமது கடல் வளம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அண்மையில் இந்திய பிரதமருடன் நாம் இது குறித்து விரிவாக கலந்துரையாடினோம். எமது கடல் வளம், எமது மீன், எமது மக்கள் இவர்களுக்கே இவை சொந்தமானவை. இதனால் இந்த பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தர நாம் முயற்சிக்கின்றோம். அதே போன்று கடலில் இடம்பெறும் அனைத்து சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறு நாம் கடற்படையினருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். எமது கடலை பாதுகாப்பது எமது கடற்படையினரின் பொறுப்பாகும். மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் படகு சேவை காணப்பட்டது.
நாம் இந்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவ்வாறான படகு சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நாம் விரைந்து நடவடிக்கை எடுப்போம். இதற்கான பேச்சுவார்த்தை தற்போது இடம்பெற்று வருகிறது. அத்துடன் இந்த மன்னாரில் காற்றாலை மூலம் மின் உற்பத்தியை முன்னெடுக்க இயன்ற இடமாகும். எனினும் மக்களின் கருத்துக்களுக்கு செவிமடுக்காது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலான திட்டங்களுக்கு ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டிருந்தது. நாம் அவை அனைத்தையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளோம். எனினும் இந்த வளத்துடனான பலனை பெற்றுக்கொள்ள மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
පරිදි ජනතාවගේ ජීවිතවලට හානියක් නොවන ආකාරයට වැඩ කරන්න අපි ලෑස්ති. ඒක තමයි ආණ්ඩුවක් කියන්නේ.